இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் உங்கள் சிந்தைகளை ஸ்திரப்படுத்துவாராக. இந்த நாள் நாங்கள் தியானிப்பதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 121வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்கிறது: வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் இடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒரு விசை கரங்களை உயர்த்தி நன்றாக கண்களை மூடி இந்த நாளில் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசையை நான் பெற்றுக்கொள்வேன். இன்னொரு முறை கூட சொல்லுவோம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய ஒத்தாசை எனக்கு கிடைக்க பெறுகிறது. இன்னொரு முறை கூட சொல்லுவோம், இந்த நாளில் கர்த்தர் அவருடைய ஒத்தாசையை அனுப்பி என்னை பலப்படுத்துவாராக. இந்த நாளிலும் அன்பானவர்களே, உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொள்ள தீர்மானித்த தேவன், அழைத்த தேவன், தெரிந்து கொண்ட தேவன் அவர்களை அழைத்து கொண்டு வந்த பொழுது வனாந்திரத்தில் அவர்கள் சலித்து போனார்கள். இது என்ன வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தேவையா என்று சலித்து அவர்கள் சாப்பிட்ட சாப்பாடை குறித்த சலிப்பு, குடித்த நீரை குறித்த முறுமுறுப்பு, உணவை குறித்த முறுமுறுப்பு, அவருடைய முறுமுறுப்பு அவருடைய வாழ்க்கையை சலிக்க பண்ணி வாழ்க்கை அவர்களுக்கு வெறுத்து போன நேரத்தில் தேவன் அவர்களுக்காய் ஒரு காற்றை வீச பண்ணினார். அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது, தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த காற்று. ஹல்லேலூயா. எண்ணாகம புத்தகம் 11வது அதிகாரம் 30வது வசனம் சொல்கிறது, கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று வந்து சமுத்திரத்தில் உள்ள காடைகளை அவர்களுக்கு முன்பதாக போட்டு அவருடைய முறுமுறுப்பை நிறுத்தி அவருடைய சலிப்பை ஆனந்த களிப்பாய் மாற்றினது போல இந்த காலை பொழுதுல என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்று நீங்கள் சலித்துக் கொண்டிருப்பீர்களாக இருந்தா, தேவன் எங்களை அழைத்து வந்தாரே, தேவனுக்காய் நாங்கள் நடக்கத் தொடங்கினோமே, ஏன் இத்தனை சலிப்பு, எத்தனை முறுமுறுப்பு என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களாக இருந்தா, உங்களுக்கு நான் சொல்கிறேன், தேவன் இந்த காலை பொழுதுல உங்கள் இருதயங்களை நோக்கி அவருடைய தென்றல் காற்றை வீச பண்ணுவாராக. அவருடைய தென்றல் காற்று உங்கள் இருதயங்களுக்குள் அடிக்கும் பொழுது நான் சொல்லுகிறேன், உங்கள் இருதயத்தில் காணப்படுகிற முறுப்புக்கள், கசப்புக்கள், வெறுப்புக்கள், காயங்கள், பகைமைகள் எல்லாம் அகன்று போய் அதற்குள்ள தேவத்துவத்தின் சகல பண்புகளும் ஒரே காற்று இருந்த அசுத்தங்களை வெளியே அகற்றி அவருடைய பண்புகளை உங்களுக்குள்ள இந்த காலை பொழுதுல கொண்டு வருவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவரே, அன்று இஸ்ரவேல் ஜனங்களுடைய முறுமுறுப்பை நீக்கும்படியாக, சலிப்பை அகற்றும்படியாக அவர்கள் மத்தியில வீசின காற்று அவருடைய முறுமுறுப்புகளையும் அவருடைய சலிப்புகளையும் அகற்றி அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இது போல இந்த காலை பொழுதுல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயங்களுக்குள்ளும் உம்முடைய காற்று வந்து எல்லா முறுமுறுப்பையும் எல்லா கசப்பையும் எல்லா வெறுப்பையும் எல்லா பகமையும் அகற்றி உம்முடைய தேவத்துவத்தின் பண்புகளை நிலைநிறுத்துவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.